திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 164வது பாடல், திருநகர படலத்தினுடைய 18வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சூலம் வீசிடும் தோமரம் வீசிடும் சுடர்வேல் ஆலம் வீசிடும் சுடுமணல் வீசிடும் அளப்பில் சாலம் வீசி நின்று ஈர்த்திடும் அகழியில் தள்ளும் சீலம் வீசிய பாரிடமாம் எனத் திரியும். சூலம் வீசிடும். இந்த திருநகரமாகிய காஞ்சி மாநகரத்தினுடைய திருமதிலின் மேல் வைத்திருக்கக்கூடிய இந்த எந்திரங்கள் சூலம் வீசிடும். அவை பகைவர்கள் வந்தால் அவற்றின் மேல் அவர்களின் மேல் சூலத்தை வீசும். தோமரம் வீசிடும், அங்கே இரும்பு தூண்களை உலக்கைகளை வீசும். சுடர்வேல் ஆலம் வீசிடும், அங்கே விஷத்திலே தோய்த்து எடுக்கப்பட்ட வேல்களை வீசும். சுடுமணல் வீசிடும், அங்கே நன்றாக கொதிக்கக்கூடிய மணலை எடுத்து மேலே வீசும். அளப்பில் சாலம் வீசி நின்று ஈர்த்திடும், எண்ணற்ற எண்ணிக்கையிலடங்காத வலைகளை எடுத்து வீசி அவர்களை பிடித்து தன்னோடு பிணித்து வைத்துக் கொள்ளும். அகழியில் தள்ளும், அவர்களை பிடித்து அகழியிலே தள்ளிவிடும். சீலம் வீசிய பாரிடமாம் எனத் திரியும், அங்கே நல்ல ஒழுக்கமில்லாத பூதங்களைப் போல இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருக்கும் என்று அங்கே இருக்கக்கூடிய இந்திரங்கள் செய்யக்கூடிய பகைவர்களிடத்திலே செய்யக்கூடிய அந்த துன்புறுத்தல்களை எல்லாம் எடுத்து இங்கே நமக்கு இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.